TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிளஸ் 2 பொதுத் தேர்வு முடிவுகள் ஏப்ரல் 19 காலை 9:30 மணி அளவில் வெளியிடப்பட்டது. இந்த பிளஸ் 2 பொதுத் தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும், அவர்களின் பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். 2019 பிளஸ் 2 பொதுத் தேர்வு முடிவில் மொத்தம் 73,287 பேர் தோல்வியடைந்துள்ளனர். இவர்களில் மாணவர்கள் 44,472 பேரும் மாணவிகள் 28,815 பேரும் ஆவர். தோல்வியடைந்த மாணவ மாணவிகள் எந்த காரணத்தை கொண்டும் பதற்றம் அடைய வேண்டிய அவசியமே இல்லை. மாணவர்களுக்கு அவரது பெற்றோர்கள் உறுதுணையாக இருப்பது அவசியம். முதலில் நீங்கள் நன்றாக தேர்வு எழுதி எதிர்பாராத விதமாக தோல்வி அடைந்திருந்தால் மறு மதிப்பீட்டிற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மறு மதிப்பீட்டிற்கு இன்று முதல் 24ஆம் தேதிக்குள் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். மறு மதிப்பீட்டிலும் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்காமல் தோல்வியுற்றால் வரும் ஜூன் 6ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை துணைத் தேர்வு நடத்தப்பட உள்ளது. எனவே நீங்கள் தேவையில்லாமல் பதற்றம் அடையாமல் இந்த துணைத் தேர்வுக்கு விண்ணப்பித்து நன்றாக படித்து தோல்வியடைந்த பாடத்தில் தேர்ச்சி பெறலாம். இவை அனைத்தையும் மாணவர்களின் பெற்றோர்கள் நிதானமாக உங்களது பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு பக்க பலமாக இருக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. பெற்றோர்கள் தன்முனைப்பு, தயக்கம் எதுவும் இன்றி மாணவர்களின் ஆசிரியர்களிடம் ஆலோசனை பெறலாம். எந்த பாடத்தில் இருந்து கேள்விகள் கேட்கப்படும், குறுகிய காலத்தில் எளிமையான பாடங்கள் என்னென்ன படிக்கலாம் என்பது குறித்து தெரிந்து கொண்டு அதற்கு உங்கள் பிள்ளைகளை தயார் செய்ய வேண்டும். எத்தனையோ பேர் முதுநிலை படிப்பு படித்துவிட்டு 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியை வைத்து TNPSC தேர்வுகள், அரசு தேர்வுகள் எழுதி வருவது உங்களில் பலரும் அறிந்ததே. எனவே பிளஸ் 2 தேர்வு முடிவுகள் தான் நம் வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்ற கற்பனையான பிம்பத்தை முதலில் உங்கள் மனதிலிருந்து அகற்றுங்கள். அதனை உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்லி நேர்மறையான எண்ணங்களை, சிந்தனைகளை உங்கள் பிள்ளைகளின் மனதில் விதையுங்கள். மறுமதிப்பீடு பற்றிய சந்தேகங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.